Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிற கொழுக்கட்டை எல்லாத்துக்குமே பூரணம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பூரணம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து செய்வாங்க. இன்னைக்கு நம்மளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இந்த பூரணம் செய்ய போகிறோம். இந்த பூரணம் செஞ்சு இதை பக்குவமாக எப்படி ரெடி பண்ணி கொழுக்கட்டையாக மாற்றி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி ஒரு கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு படையலிட்டு இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து vinayagar chaturthi வரப்போகுது. அதுக்காக இன்றைக்கி நம்ம வந்து விநாயகர் விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த கொழுக்கட்டை வந்து வெளியே வெள்ளை உள்ளே இனிப்பு. வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை, அந்த கொழுக்கட்டை செய்யும்போது இந்த மாவு அரிசி மாவு தான். நம்ம சாதாரணமாக பாக்கெட்டில் வாங்கின மாவு, கடையில் வாங்கின மாவு தான் பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு வந்து இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். அந்த ரெண்டு கப்பை இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டியில் போட்டு நல்லா அதாவது வறுத்துக்கிறணும். ரொம்பையும் கருத்துறாத அளவுக்கு நல்லா லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கிறணும். இப்போ எதுக்கு நம்ம வந்து இந்த வறுத்து பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வறுத்து பண்ணும்போது நம்ம கொஞ்சம் அந்த மாவு சாப்பிடும்போது மழுக்கு மழுக்கணும், ரொம்ப வலுவலுன்னு இல்லாமையும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சில நம்ம டைரெக்டாக பண்ணும்போது ரொம்ப மழுக்கு மழுக்குன்னு இருக்கும். அதுக்காக நம்ம லேசாக அப்படி வறுத்துட்டோம்னா அந்த இது இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை தட்டில் தட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். இப்போ அந்த மாவு பிசைகிறதுக்கு நம்ம வெந்நி வச்சுருக்கோம். வெந்நி கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நி, வெந்நி வெது வெதுப்பாக இருந்தால் கூட போதும். லேசாக அந்த விரல் சுடுற அளவுக்கு இருந்தால் கூட போதும். இப்போ நமக்கு வெந்நி சுட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து அரிசி மாவு நல்லா வறுத்து ஆற வச்சுட்டோம். இப்போ ஆறின பிறகு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் அந்த மாவோட சேர்த்தாச்சு. ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட போகிறோம். நல்லா அந்த நெய் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். இப்போ பிசைஞ்சு விட்ட பிறகு இப்போ நம்ம வந்து வெது வெதுப்பான தண்ணி இங்கே நம்ம சுட வச்சு வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மோந்து ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரண்டிட்டே கூட இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம அந்த வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி கரண்டிட்டேவும் கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. அதாவது தண்ணி வந்து நம்ம கூட கொஞ்சம் சுட வச்சு வச்சுக்கோங்க, கூடுதலாகவே சுட வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு தேவைக்கு தக்கன நம்ம ஊற்ற போகிறோம். அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா அந்த கரண்டிட்ட போட்டு ஒரு தடவை நல்லா எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாகவும் நம்ம அந்த வெது வெதுப்பான தண்ணியை வச்சு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்பையும் கெட்டியாக இருந்துடக்கூடாது, இருவலாக இருந்துடக்கூடாது. இப்போ நம்ம ஏதோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு தனியாக மூடி வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து பூரணத்துக்கு வெல்லம் பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நல்லா பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கோம். இப்போ வெல்லம் வந்து நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் பொடிச்ச வெல்லம் ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கோம். ஆனால் எடைன்னு பார்த்தா ஒரு இரநூறு கிராம் வரும். இப்போ இதோட லேசாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி போதும். லேசாக அந்த வெல்லம் கரையணும், அவ்வளோதான். அதுக்கு மட்டும்தான் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ நம்ம வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கரைஞ்ச உடனே நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இதை கண்ணு மல் கல் மண் தூசி இல்லாத அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். நல்ல ஒரு இரும்பு ஜல்லடையை வச்சு வடிகட்டிடுவோம். நல்லா சுத்தமாக வடிகட்டியாச்சு. இப்போ இதுக்கு வந்து பாகுவதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து தூசி மண் இல்லாமல் அதை வந்து நம்ம பாகை வந்து வடிகட்டி எடுக்கணும், அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அவ்வளோதான். இப்போ நம்ம அகலமான பாத்திரத்தில் பாகை நல்லா வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை வந்து மீடியமாக எரிஞ்சிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஒரு பெரிய தேங்காய் எடுத்து நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக பூ துருவி வச்சுருக்கோம். அந்த பூ துருவுனதை இந்த பாகுல சேர்த்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு வந்திருக்கு. ஒன்றரை கப்பு பூவையும் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டேன். பாகோட சேர்த்து இந்த தேங்காய் பூவை போட்டு நல்லா ஒரு ஒரு கெட்டியாக பூரண பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம அந்த தேங்காய் பூவிலே இந்த பாகு பூரா நல்லா உறிஞ்சி கொஞ்சம் லேசாக வேக விடணும். அதுக்காண்டி தான் நம்ம இப்போ போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த தேங்காய் பூவு போட்டு அந்த பாகெல்லாம் உள்ளே போட்டு நல்லா சுண்ட விடணும். நல்லா அந்த பாகு வந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். அதுக்கு நல்லா இதிலே போட்டு வேக விட்டோம்னா கொஞ்சம் பாகு நல்லா திக்காகி தேங்காயோட நல்லா கலந்து நல்லா சுண்டி வந்துடும். நல்லா இன்னும் கொஞ்சம் லேசாக சுண்டி வரட்டும். இப்போ நம்ம இந்த சமயத்தில் லேசாக அடுப்பை கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பூரணத்தில் ஒரு கால் டீஸ்பூனு சுக்குப்பொடி. அது சுக்குப்பொடி போட்டால் நம்ம அப்படியேவும் சொக்கி இழுக்கும். அந்த பூரணம் வந்து சாப்பிடும்போது நம்மளை சொக்கி இழுக்கும். அதோட ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள். இப்போ லைட்டாக ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு, இனிப்புன்றதுனால உப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நமக்கு கிட்டத்தட்ட நல்லா ஓரளவுக்கு நல்லா சுண்டி வருது. இப்போ இந்த சுண்டி வர்ற சமயத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெட நிலக்கடலை பருப்பு, வறுத்த பருப்பு, ஒரு பத்து போல் பாதாம் பருப்பு, எல்லாம் பிஸ்தா பருப்பு ஒரு பத்து போல், அதாவது நமக்கு பிடிச்சிருக்க பருப்பு, அந்த நம்ம திங்கக்கூடிய பருப்புகள் தான். அதை போட்டு நல்லா அந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடி அடித்து வச்சுருக்கேன். அதை பொடி அடித்து வச்சுருக்கதை நம்ம இதில் சேர்த்துக்கிற போகிறோம். அந்த பூரணத்தில் சேர்த்துக்கிற போகிறோம். இதில் சேர்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். அந்த பூரணத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நான் அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதோட போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து அந்த கொழுக்கட்டைக்கு மாவை எடுத்து நம்ம அந்த பூரணத்தை உள்ளே வைக்க போகிறோம். எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிக்குவோம். இப்போ நல்லா உருண்டையாக அந்த மாதிரி உருட்டிட்டு லேசாக ஒரு குழி, அந்த நடுவில் லேசாக அப்படி குழி போதிங்க. அது அப்படியே வந்து பெருவரல்கிட்ட சின்ன சின்ன குழியாக போடுங்க. போட்டுட்டு நல்லா இப்படி அழுத்தி விடுங்க. இப்போ நல்லா நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு அல்வா மாதிரி கிண்டியிருக்கோம். அப்படியே தேங்காய் பூ அல்வா மாதிரி நம்ம பூரணத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது அப்படியே கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம அந்த குழி எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம்.
அப்படி அந்த மேல் பக்கத்தை நல்லா இப்படி எடுத்து மூடி விட்டுறணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எடுத்தீங்கன்னா லேசாக வந்துடும். அது அப்படியே அப்படி கூட்டி பிடிச்சி இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு நம்ம மறுபடியும் நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பூரண கொழுக்கட்டை உள் வெளியில் வெள்ளை உள்ள பூரணம் நல்லா இனிப்பு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து இதே மாதிரி உருண்டைகளாக நீங்கள் உருட்டி நல்லா எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம இப்போ வந்து இட்லி கொப்பரையில் தான் அவிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம சாதாரண நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி கொப்பரை தான். இப்போ இதை மேத்தட்டு தான் எடுத்துருக்கோம். மேத்தட்டில் எல்லா உருண்டைகளையும் எடுத்து இந்த மாதிரி வாழை இலையை ஒன்று போட்டுக்கோ. வாழை இலையை நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பி வச்சுட்டு எல்லா உருண்டைகளையும் மேலே எடுத்து வச்சு நம்ம இப்போ அவிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம தண்ணியும் கொதிச்சிருச்சு, எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நல்லா மூடி போட்டு நம்ம ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்து கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா திறந்து பார்க்கலாம், நல்லா அருமையாக வெந்திருக்கு. வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நல்லா அருமையான ஒரு விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படியெல்லாம் தயார் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா அருமையாகவும் இன்னைக்கு ரெடி ஆகிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல அருமையான கொழுக்கட்டை வந்து அருமையாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் போட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை சொல்லுங்கள். அருமையாக இருக்கு. நன்றி, வணக்கம்.